மதுரை மாவட்டம் செல்லம்பட்டி ஒருங்கிணைந்த பள்ளிகல்வி பள்ளி மேலாண்மை குழு மற்றும் மறு கட்டமைப்பு கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பூசாரிப்பட்டியில் நடைபெற்றது. அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி பாப்பாப்பட்டி உமா தலைமை ஆசிரியர் தேர்தல் பார்வையாளராக கலந்து கொண்டார். பூசாரிப்பட்டியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராமு ராமலட்சுமி தேர்தல் நடத்தும் அலுவலர் கலந்து கொண்ட தேர்தல் நடத்தப்பட்டது. ஜனநாயக முறைப்படி தலைவர் பிரியங்கா, துணைத் தலைவர் ஸ்ரீவித்யா மற்றும் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர் மற்றும் சான்றிதழ் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. பூசாரிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் மேலாண்மை குழு தலைவி கனி அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்டம் ஒளிப்பதிவாளர் பாண்டீஸ்வரன்.
மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும், எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதி.
போல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.